Gurusharan five four one அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஹாய் சார், எனக்கு முப்பத்தஞ்சு வயது முப்பத்தஞ்சு ஏஜ் ஆகுது. ஒன் குரோர் என் டார்கெட். ஸ்மால் கேப் மந்த்லி எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண அண்ட் எத்தனை இயர் பண்ணணும், டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும் சார் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு அவர். இப்போ அவருக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசாகுது. சப்போஸ் அவர் வந்து அந்த ஒரு கோடி ரூபாயை இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்தில் தான் சேர்க்கணும். நான் எனக்கு முப்பத்தஞ்சு வயசு சார், அறுபது வயசில் எனக்கு ஒரு கோடி வேணும் அப்படின்னு அவர் நினச்சார்னா அவர் வந்து மாதம் மாதம் மூணாயிரத்தி இரநூறுவா சேர்க்கணும். சார் எனக்கு வந்து இந்த முப்பத்தஞ்சு வயசாகுது, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசில் இருபது வருஷத்துலேயே எனக்கு சேர்க்கணும் அப்படின்னதுன்னா அவர் வந்து மாதம் மாதம் ஆறாயிரத்தி அறநூறுவா போடணும். At the rate of fifteen percentage அவருக்கு ஒரு கோடி கிடைக்கும். சார் எனக்கு அவ்வளோ நாள்லாம் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது, at the age of fifty எனக்கு ஒரு கோடி வேணும் அப்படின்னதுன்னா மாதம் மாதம் பதினஞ்சாயிரரூபா போட்டார்னா at the rate of fifteen percentage வந்து அவர் வந்து ஒரு கோடி அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ ஒரு கோடி அப்படிங்கிறது ஒன்று. பட் எந்த வருஷம், பதினஞ்சு வருஷம்னா பதினஞ்சாயிரம், இருபது வருஷம்னா ஆறாயிரத்தி அறநூறு, இருபத்தஞ்சி வருஷம் அப்படின்னதுன்னா மூணாயிரத்தி இரநூறு. டிபெண்டிங் ஆன் your requirement எது வேணுமோ நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். Do or die white triple seven அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hi sir, I am housewife. Fifteen இயர்ஸில் இருபத்தஞ்சி லட்சம் எப்படி சேவ் பண்ணுறது சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா பதினஞ்சு வருஷத்துலன்னா just four thousand rupees per month அதை அவங்க சேவ் பண்ணாங்கனாலே அடுத்த பதினஞ்சு வருஷத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை இருபத்தேழு லட்ச ரூபா at the rate of fifteen percentage. So ஈஸியாக இரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா அவங்களால சேர்க்க முடியும் at the at the investment of just four thousand rupees. அடுத்த question Mano Garg two five zero two அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார் வணக்கம், பெரிய பெரிய பேங்க்கே திவால் ஆகுது, மியூச்சுவல் ஃபண்டுக்கு என்ன கேரண்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சி ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேங்க்கு திவால் ஆகிருக்கு? இந்தியாவில் ஏதாவது பேங்க்கு திவால் ஆகிருக்கா? கண்டிப்பாக இல்லை. அதாவது அரைகுறையாக ஏதாவது ஒரு விஷயத்தை படிச்சுட்டு கமெண்ட் அடிக்கக்கூடாது. இந்தியன் பேங்கிங் சிஸ்டத்தில் எந்த பேங்க்குமே இதுவரையும் திவால் ஆகலை. பட் என்ன ஆகும்னா ஒரு பேங்க்கு வந்து ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் இருந்ததுன்னா இன்னொரு பேங்க் வந்து அதை வந்து அக்வயர் பண்ணுவாங்களே ஒழிய பேங்க்கு இந்தியாவில் திவால் ஆகலை. ஸோ முதல் கொஷினே தப்பு. அடுத்த கொஷின் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு என்ன கேரண்டி? மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை நாங்கள் வந்து ஸ்டாக்ஸ்லேயோ பாண்ட்ஸ்லேயோ வாங்கி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அந்த இன்வெஸ்ட் பண்ணதுக்கான வேல்யூ என்ன அப்படிங்கிறது எவ்ரிடே நைட்டு பத்து மணி பத்தரை மணிக்கு இன்றைக்கி உங்களுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். அதில் வந்து லாபம் வந்தாலும் உங்களுக்கு தான், நஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு தான். நாங்கள் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு we are taking that management fees. அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. மொத்தமாகவே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரெண்டு பர்சன்டேஜ் தான், அதுதான் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு இருக்கிறதுனால கேரண்டி வந்து மியூச்சுவல் ஃபண்டில் என்ன கிடையாது அப்படின்னதுன்னா, யாரும் உங்கள் மணியை எடுத்துகிட்டு ஓட முடியாது. Next to impossible. ஏன்னா SEBI, Security Exchange Board of India அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோலர் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருந்தது அப்படின்னதுன்னா யாரும் அந்த மணியை எடுத்துகிட்டு ஓட முடியாது. இதில் வந்து கேரண்டினா கேரண்டி கிடையாது. எதில் கேரண்டி? உங்களுக்கு கோல்டில் யாராவது கேரண்டி கொடுக்குறாங்களா? இல்லை நீங்கள் வந்து நிலத்துக்கு யாராவது கேரண்டி கொடுக்குறாங்களா? கேரண்டிங்கிற வார்த்தையை மித். அல்லது இந்த காலேஜில் படித்தவங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும், இல்லை இந்த ஸ்கூலில் படித்தோன்னா உங்களுக்கு பெருசாக வேலை கிடைக்கும்னு எங்கேயுமே யாருமே கேரண்டியே கொடுக்க முடியாது. எப் ஏன் கொடுக்க முடியாதுன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் டிஃப்ரெண்ட். எப்படி ஒருத்தர் ஒன்றுமே படிக்காத ஆளுக்கு வந்து அந்த ஜஸ்ட் because நீங்கள் அந்த ஸ்கூலில் சேர்ந்துட்டீங்கன்னா கேரண்டி கொடுக்க முடியுமா? ஸோ கேரண்டிங்கிறது ஒரு மித். அதை முதல்ல நீங்கள் ம மறந்துடுங்க. ஸோ இங்கே என்னென்னா மியூச்சுவல் ஃபண்டில் என்னென்னா ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். நீங்கள் மணியை போட்டுட்டு உடனேயே வந்து இப்போ ஒரு கோவிட் மாதிரி வந்ததுன்னா உங்களுடைய ப்ரைஸ் கீழே வரும். பட் ஒன் இயர் யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணாங்களோ எக்ஸாக்டாக one year from the Covid beginning to Covid அடுத்த ஒன் இயரில் வந்து பார்த்தோன்னா அந்த லோலேருந்து மார்க்கெட் வந்து அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மூணு மடங்கு ஆயிருக்கு. அதில் வந்து இந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது ரிஸ்க்கு கிடையாது. ஸோ கேரண்டிங்கிறது உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. கேரண்டிக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்தியாவில் வந்து பேங்க் வந்து திவால் ஆகலை, மியூச்சுவல் ஃபண்டு யாரும் எடுத்துகிட்டு ஓட மாட்டாங்க. அந்த மணி அங்கேயே தான் இருக்கும். நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு five years, ten years, fifteen இயர்ஸில் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நினச்சா கூட மணி லூஸ் பண்ண முடியாது. You will only gain money out of mutual fund. அடுத்த question Deva Kubendran seven four seven two அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Sir, your view about Tata Nifty one fifty momentum fifty அப்படிங்கிற ஃபண்டு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து twentieth October two thousand twenty two, கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி, இன்னும் ஒரு ஒரு ஒன்றரை மாதம் இருக்குது இந்த இருபது தேதி வரத்துக்கு. இது வந்து ஒன்றரை மாதத்துக்கு, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. பத்து ரூபாய்க்கு வந்த ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரஃப்லி about nineteen and half அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ ப்ராபப்ளி இது வந்து இந்த ரெண்டு வருஷத்துலேயே டபுள் ஆறு டபுள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா சோஃபார் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. பட் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னதுன்னா இந்த இண்டெக்ஸ் ஃபண்டெல்லாம் வந்து மார்க்கெட் ஒரே சைடில் இருக்கும்போது டெஃபினட்டாக index fund will do much better than the actively manage fund. But market வந்து ஒரே மாதிரியே இருக்காது. நாளைக்கு மார்க்கெட் கீழே வரும்போது பார்த்தோன்னா இதே மாதிரியான ரிட்டர்ன் வரதுக்கான சான்சஸ் கம்மி. ஸோ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன். சார், நான் வந்து எந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோ யாரையும் நான் வந்து நம்ப மாட்டேன், எனக்கு வந்து நானே பார்த்துப்பேன், எனக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிற நபராக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஃபண்டை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை சார், எனக்கு வந்து யாராவது ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் பெட்டராக எனக்கு இருக்கும் அப்படின்னதுன்னா இந்த ஃபண்டுக்கு பதிலாக ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டு, இதே மாதிரி ஒரு மொமெண்டம் இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்து ந- இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டையும் சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.